ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 2 கொரிந்தியர் 12:9. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஸ்வேதாக்கு ஒன்று மாற்றி ஒன்று உடலளவிலையும் மனதளவிலையும் பிரச்சனைகள் வந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருந்தது. இதுக்கப்புறமா நம்மளுக்கு எப்படி இந்த சிரமத்தெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும், நான் இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறேன்னு ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அப்போது இயேசு கிறிஸ்துவோடைய வசனத்தை நிமித்தம் அவங்களுடைய உள்ளத்தை தாங்கி கொண்டாங்க. ஒவ்வொரு வசனமும் அவங்கள தூக்கி விட ஆரம்பிச்சிச்சு. ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ ஸ்வேதா சொன்னா, இந்த சிரமத்தை தாங்கி கொள்கிற ஒரு உள்ளம் இருந்துட்டுன்னா நான் எதையுமே கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இப்போ என்னால் கற்றுக்கொள்ள முடியலையேன்னு சொல்லி அழும்போது இயேசு கிறிஸ்து அவங்கள அதிகாலையில் பலப்படுத்தினாங்க. இந்த பலவீனத்தெல்லாம் கண்டிப்பாக பூரணமாக அது எல்லாவற்றிலையும் உனக்கு நான் பலன் தருவேன்னு சொல்லி ஸ்வேதாவை ரொம்பவே அழகாக பலப்படுத்தினதை அழகாக உணர முடிஞ்சிச்சு. அப்போந்தான் ஸ்வேதா நினச்சிக்கிட்டாங்க, இயேசு கிறிஸ்து அவருடைய வல்லமையின் மூலமாக என்னுடைய பலவீனத்தை தாங்குறாரு, அதனால் இந்த பலவீனம் வந்ததுனால தானே அவர் என் கூட இருந்து என்னை வழி நடத்துகிறாரு. இந்த பலவீனத்திற்காக நான் ரொம்ப சந்தோஷமாக இப்போ நான் மேன்மை பாராட்ட முடியுதுன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொன்னாங்க. இதை குறித்து அதுக்கப்புறமா பலவீனமாக இருக்கேனே, இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு சொல்லி யாருக்கிட்டேயுமே அழுது புலம்பாமல் கர்த்தருடைய சமூகத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமாக அந்த வாழ்நாளை என்ஜாய் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியம், எப்படி இருந்த ஸ்வேதா இப்போ எவ்வளோ அழகாக மாறிட்டா, எவ்வளோ உபத்திரவப்பட்டா, எவ்வளோ பலவீனப்பட்டா, ஆனால் இப்போ எப்படி அவளால் சந்தோஷமாக இருக்க முடியுதுன்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படும் போது ஸ்வேதா ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு போனால், இது எல்லாத்துக்கும் காரணம் ஏசு கிறிஸ்து தான்னு சொன்னான். அப்போ ஏசு கிறிஸ்துவா, அது எப்படி உனக்குள்ளே எப்படி வந்தது அப்படின்னு சொன்னதும் ஏசு சொன்னார், பலவீனத்தில் அவருடைய பலன் எனக்கு பூரணமாக விளங்குதான், அவர் என்னை பார்த்துக்கிடுவார், அதனால் இந்த பலவீனத்தை குறித்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த பலவீனம் என்கிட்ட வரலன்னா ஏசு கிறிஸ்து என்கிட்ட இப்படி இடைப்பட்டிருக்க மாட்டார்ல, அதனால தான் இது எல்லாத்தையும் என்னால் தாங்கி கொள்ள முடியுது. இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன்னா, கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மளுடைய பலவீன நேரங்களில் ஒத்தையில விடலை, அவரும் சேர்ந்து நம்ம கூட இருக்காரு. எனக்காக அவர் ஜெபம் பண்ணிப்பார், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிடுவார். நான் ரொம்ப சந்தோஷமாக இந்த வாழ்நாளை அவருக்காக நான் முன்னேறி போவேன்னு சொல்லி கர்த்தருக்குள்ள திடகாத்திரமான ஒரு விசுவாசத்தை காண்பிச்சாங்க. எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. தலை குனிஞ்சி அழுத நாட்களை தாண்டி இப்போ தலை நிமிர்ந்து பேசக்கூடிய நாட்கள் வந்துடுச்சுன்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வசனத்தின் மூலமாக, இந்த கதையின் மூலமாக நம்மளுக்கு எப்படிப்பட்டதான ஒரு உள்ளம் நம்மளுக்கு வந்திருக்கு.
இயேசு கிறிஸ்து நம்மளையும் நம்மளுடைய பலவீனத்தில் தாங்க முடியும். சில நேரம் மனதளவில் பலவீனம் வரலாம், இல்லைன்னா உடலளவில் பலவீனம் வரலாம். எதுவாக இருந்தாலும் கிறிஸ்துவுடைய வல்லமை நம்மக்கிட்ட தங்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலவீனங்களை குறித்து நம்ம மிகவும் சந்தோஷமாக எண்ண முடியும். ஐயோ, நம்ம இப்படி இருக்கிறோமே, இந்த மாதிரி நம்ம தள்ளப்பட்டுட்டோமே, எல்லாரும் நம்மளால் ஒதுக்கப்பட்டுட்டோமே, நமக்கு ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லி வேதனைப்படும் போது இயேசு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது இந்த உலகத்தை காட்டிலும் இயேசு ரொம்ப பெரியவர். அவர் நம்ம கூட இருக்கும்போது எல்லாவற்றையும் நம்ம தாங்கிக் கொள்ள முடியும், கற்றுக்கொள்ள முடியும். எவ்வளோ பெரிய சிரமமாக இருந்தாலும் நம்மளால் தாங்கக்கூடிய ஒரு உள்ளம் வந்துடும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.